வாமா, உன்னுடைய வாராகி தான் வந்திருக்கிறேன் உன்னை சந்திப்பதற்காக. இந்த வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும் உன்னை. எப்பொழுதுமே நீ என்னிடம் வந்து நின்று கேட்பாய், எனக்கு எப்பொழுது நல்லது செய்ய போகிறீர்கள், எனக்கு எப்பொழுது வாழ்க்கையில் தெளிவு கொடுக்க போகிறீர்கள், எல்லா நேரத்திலேயும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சங்கடங்களை கொடுக்கிறீர்கள் என்று எல்லா விஷயத்தையும் கேட்பாய். ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நல்லது நடக்கும், உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கும், எல்லா விஷயமும் உனக்கு சாதகமாக அமையும் என்று. ஆனாலும் ஒவ்வொன்றையும் உன் மனமோ ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் இனிமே நடக்கப் போகும் விஷயங்களை எல்லாம் பார்த்தால் உன் மனம் நிச்சயமாகவே ஏற்றுக்கொள்ளும். யாரையும் எப்பொழுதும் தண்டனை கொடுத்தே வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கும் தெய்வம் அல்ல நான். ஒவ்வொரு நபர்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், சகலத்தையே பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று நினைக்கும் தெய்வம்தான் நான். நீ என்னதான் போட்டு மண்டையை போட்டு குழப்பிக் கொண்டாலும் நடக்க வேண்டியது சரியான தருணத்தில் நடக்கும். அதுதான் இந்த தெய்வத்தின் அழகே. நீங்கள்தான் அதிகமாக போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள். ஆனால் தெய்வமாகிய நாங்கள் எல்லா விஷயத்தையும் சரியாக முடிவெடுப்போம். எல்லா விஷயத்தையும் அற்புதமாக முடிவெடுப்போம். யார் யாருக்கு என்னென்ன விஷயங்களை செய்து கொடுத்தால் அவர்கள் வாழ்க்கை நன்மையாக நடக்கும் எங்களுக்கு என்று எங்களுக்கு தெரியும். எப்பொழுதும் போட்டு குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருந்து விடாதீர்கள். அமைதியாக இருப்பவன் ஜெயிப்பான். அதே அமைதியாக இருப்பவன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு பொழுதிலேயும் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் தெய்வம் இருக்கிறது என்று ஒருவன் நம்பிவிட்டான். ஆனால் அவனுக்கு தெய்வம் ஏதோ ஒரு மூலையில் இருந்தாவது அவனை காவல் காத்துவிடும். அதனால்தான் சொல்கிறேன், நம்புங்கள் என்று. ஆனால் இங்கு எத்தனை பெயர்கள் நம்புகிறீர்கள்? யாருமே நம்புவது அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவேன். இனி வரும் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளும் வலிகளும் வேதனைகளும் எதுவுமே எப்பொழுதுமே உங்களுடைய மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டாம். பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.
வெறுப்புகள் எப்ப பார்த்தாலும் தெய்வத்தின் மீது வெறுப்புகள். எனக்கு தெய்வம் இதை செய்யவில்லை, எனக்கு தெய்வம் அதை செய்யவில்லை, அந்த விஷயம் செய்யவில்லை, இந்த விஷயம் செய்யவில்லை என்று. தெய்வமாகியது எல்லா நேரமும் எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் செய்யும். எதையுமே தெய்வம் செய்யாமலெல்லாம் போகாது. நம்பிக்கை வைத்திருப்பவனுக்கு தெய்வம் கூடவே இருந்து காவலாகவே இருக்கும். அதனால்தான் நான் என்னை நம்பு, உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன். உனக்கு சொல்வதற்கு ஒரு ஆளாக இருக்கிறேன் என்பதையாவது நினைத்துக்கொள். நீ எப்பொழுதுமே கொடுத்து வைத்த பிள்ளைதான். எந்த நிலைமையிலேயும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எல்லா நிலைமையிலேயும் உன்னை இந்த வாராகி ஆகிய நான் காவலாகவே வைத்திருக்கிறேன். அதாவது உனக்கு காவல் தெய்வமாகவே நின்று ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன். வெறுப்புகள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லா நாளும் வெறுத்து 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 ஓடாதே. நீ எத்தனை நாள்தான் வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து கொண்டு எனக்கு இது வேண்டாம், இது எனக்கு சரி வரல, அது சரி வரல அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீ ஓட ஆரம்பித்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போவது என்ன? ஏமாற்றமா? நீயே சொல், ஏமாற்றமா? நீ ஓடினால் ஏமாற்றம், ஓடாவிட்டால் நல்லதுதான். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயங்கர கவலையோடு நீ இருக்கிறாய். எப்ப பார்த்தாலும் என்னிடம் நீ சொல்வது எதிர்காலத்தை பற்றிய பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய குழப்பங்கள், வலி வேதனைகள் என்பதே. ஆனால் நான் மட்டுமே சொல்வேன், குழப்பங்களோ வலி வேதனைகளோ வேண்டாம். நான் இருக்கிறேன், நான் செய்கிறேன், நான் உனக்கு அனைத்து விஷயத்திலேயும் திட்டவட்டமாக உனக்கு அனைத்து விஷயத்தையும் செய்து தருகிறேன் என்பதை. நடக்கும் வரைக்கும் எதையும் நம்புவது கிடையாது. நடந்த பிறகு சொன்னதை செய்து விட்டீர்களே என்று என்னிடம் சொல்வது. சொல்வதை மட்டும்தான் நான் செய்வேன் இந்த வாராகி, மற்றபடி வேறு எதுவும் அல்ல. ஆனால் நீங்கள்தான் நம்புவதே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஏதாவது ஒன்றை நினைத்து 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 கவலையோடே இருக்கிறீர்கள். கவலையை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு நிம்மதியாக வாழ வேண்டுமோ அந்த அளவுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பியுங்கள். நீ எதிர்பார்த்ததும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் கேட்டாயோ, என்னென்ன விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் நலமோடு வாழ வேண்டும், எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டாயோ, நீ என்னென்ன விஷயத்தை எல்லாம் கேட்டு நின்றாலும் அது கண்டிப்பாகவே அது கிடைக்கும். ஆரம்பத்தில் தான் கிடைக்காதது போலவே சில விஷயங்கள் உனக்கு நடந்திருக்கும். ஆனாலும் போக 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 வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் கண்டால் உனக்கே பிரமிப்பாகவே இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்தான் இனிமே உன் வாழ்வில் நடந்து நடந்தேறும். வாராகி வாராகி வாராகி, எப்பொழுதும் வாராகி. உன்னுடைய மனதுக்குள் எப்பொழுதும் நீ வெளியில் காட்டிக்கொள்வது இல்லை, ஆனால் மனதுக்குள் எப்பொழுதும் வாராகி வாராகி வாராகி, இதுதான் உன்னுடைய முழு நேர எண்ணங்களாகவே இருந்தது. இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது. இந்த எண்ணங்கள் எப்பொழுதும் அப்படியே இருக்கட்டும். எனக்கு செய்ய வேண்டும், இது என்னென்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ எல்லாமும் செய்வேன். எல்லாமும் நல்லதாக அமைத்து வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து ஒவ்வொரு நிலையிலும் உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். வாராகிக்கு நன்றி சொல்ல தயாராகிவிடு. அளவுக்கு மீறிய சந்தோஷங்களையும் ஐஸ்வர்யங்களையும் தருவதற்கு நானோ காத்திருக்கிறேன். என்னுடைய அன்பான பிள்ளைக்கு இனி எல்லாம் நல்லதே. எப்பொழுதும் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.